Hi friends, welcome to my channel Blessy's குட்டி கதைகள். ஃபிஃப்த்து கிரேடில் ஃபஸ்ட்டு டே ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கிறேன். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. கை கால் ஒன்றுமே ஓடலை. என்னோடய உள்ளங்கையெல்லாம் அப்படி வேர்த்துட்டு எப்போ பஸ்ஸு வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு புது டீச்சர்ஸ் யாரெல்லாம் கிடைப்பாங்களோ, என்னோடய கிளாஸில் யார் புதுசாக ஜாயின் பண்ணுவாங்களோ, எனக்கு யார் ஃபிஃப்த் கிரேடில் இந்த வருஷம் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக கிடைப்பாங்கன்னு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு போயிட்டுருக்குறேன்.
பிளெஸ்ஸி காலையிலே பஸ்ஸு சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சுன்னு அதே யோசனை.
ஆறு மணிக்கு ஐயோ வந்துச்சு.
அந்த பஸ் இல்லை, நம்மது இல்லை.
அது தெரியல. செவன்டி சிக்ஸ் செவன்டி சிக்ஸ் தான் இல்லை, ஒன் ஹண்ட்ரட் அண்ட் டூ. எப்போ என் பஸ் எந்த செவன்டி சிக்ஸ் வேறு டைரக்ஷனில் வரும்ல, அப்போ எப்படி நிற்கணும்?
பிளெஸ்ஸிக்கு செவன்டி சிக்ஸ் இல்லை,
இல்லை அது வேறு டைரக்ட் இப்படி வரும்ல. ஒன்றும் புரியல.
அதுதான் நம்ம நம்ம பஸ் ஸ்டாப்பு.
எங்கே போய் நிறைய மஷ்ரூம் காய்ச்சிருக்கு.
ம்
ஆமாம் வலிக்குது.
உஷாரு.
ஐயோ
எங்கள் வீட்டில் இருந்து போகும்போது இந்த லேண்ட்ஸ்கேப்பை ஏறி இறங்கும் போது எங்கள் பஸ் ஸ்டாப் வந்துடும்.
ஃபஸ்ட்டு டே பிளெஸ்ஸிக்கு பிளெஸ்ஸிங். நல்லா மழை பஞ்சு வர வெயிட்டு அனுப்புது.
பிளெஸ்ஸி இங்கே தான் நம்ம பஸ்ஸுக்கு வெயிட் பண்ண போகிறோம்.
ஃபஸ்ட்டு என்ன டே? ஃபஸ்ட்டு என்ன டே? பாய் கலர்
எதுக்கு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணுற இன்னைக்கு?
தெரியல.
எக்ஸைட்டடு.
சப்பா அங்கே தான் நிற்கணும், அங்கே தானே நிற்கணும். அந்த என்ன தெரியும்
எனக்கு ஸ்கூலுக்கு போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். எப்போ தான் பஸ்ஸு வரும்னு வெயிட் பண்ணிவிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருக்கிறேன்.
எனக்கு என்ன நடக்க போகுதோ
சவுண்டே வேறு மாதிரி போயிட்டுமா, ஒரே எக்ஸைட்டடில்
தெரியல. எக்ஸைட்டில்
ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸுங்க. பாருங்க, இங்கே நிற்கிறா, அங்கே நிற்கிறா, அங்கே போகிறா, இங்கே போகிறா.
இந்த வண்டி கேட்டு தான் நான் பஸ் சத்தம் வந்துச்சுன்னு நினச்சிட்டேன்.
வர வண்டியெல்லாம் இப்போ ஸ்கூல் பஸ் மாதிரி ஞாபகம் வருது, அப்படி தானே பிளஸ்ஸி? ஏன் பிளஸ்ஸி இப்படி உயரத்துலலாம் நின்றுட்டுருக்குற? என்னாச்சு? நல்லா தானே இருந்த? சவுண்டே மாறி போச்சு பாருமா. பிளஸ்ஸி பஸ் வந்துச்சு, ஓடு ஓடு ஓடு, அப்பாட்ட பேக் வாங்கிட்டு ஓடு. ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. இனி வந்த பிறகு தான் என்ன கதைன்னு தெரிய போகுது.
சாயங்காலம் நான் ஸ்கூல் பஸ்ஸில் பஸ் ஸ்டாப்புக்கு வந்துடுவேன். அப்புறமா எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஃபஸ்ட் டேல என்னோடய ஸ்கூலில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன், கேளுங்க.
அப்புறம் எனக்கு நான் நினச்ச பேர் வரல ஸ்கூலுக்கு, ஆனால் என் கிளாஸுக்கு.
ம் ம் ம்
ஆனால் வந்து ஒரு ஃப்ரெண்டு இப்போ ஃப்ரெண்ட் ஆயிட்டா.
ம் ம் ம்
ஆனால் முன்னாடி வந்து அவள் என்கிட்ட பேச மாட்டா, நானும் அவன்கிட்ட பேச மாட்டேன், பார்க்க மாட்டா, பார்க்காம போயிடுவா.
ம் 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 ம்
ஆனால் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் கிட்ட கிட்ட இருக்கிறனால அவன் மேம் வந்து எல்லாருக்கும் ஒரு டேபிள் கிட்ட கிட்ட இருக்கவங்கக்கிட்ட இன்டர்வியூ பண்ணுற மாதிரி ஒரு பேப்பர் கொடுத்தாங்க.
ம் ம் ம்
அதை ஃபில் பண்ணி கொடுக்கணுன்னு.
ம்
அதனால அவள்கிட்ட இன்டர்வியூ பண்ண அப்படியே பேசி பேசி ஹைச்.
ம் இப்போ ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்க.
ஆமாம், அலியா அலியா ஆ அலியாவா ஆலியாவான்னு தெரியல மேம்.
அவ பேர் அலியா. அலியா
ஆ
முன்னாடி வர ஆலியா சொல்லுவியா முன்னு?
தெரியல எனக்கு.
அதான் இல்லை ஆலியா.
ஆலியா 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 அது வேற, அது இந்தியாவில்.
ஓகே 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 ம் சரி. அப்புறம் வேறு யாரெல்லாம் பழைய கிளாஸ்மேட்ஸ் யாரெல்லாம் உங்கள் கிளாஸில் இப்போ வந்திருக்கா புதுசாக?
நிறைய புதுசாக ப அப்படின்னா ஃபோர்த் கிரேடில் என் கூட இருந்தவங்க சில பேர் வந்திருக்காங்க.
ஆ ஒரு எத்தனை பேர் இருப்பாங்க?
ஒன்று ரெண்டு மூணு, ஆ ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு.
ம் ம் ம்
எமிலி, அலெக்ஸ், அப்புறம் ஏவா, டெய்லர், ஒரு இன்னும் நிறைய இருப்பாங்க.
ம் ம்
எனக்கு இவ்வளோதான் ஞாபகம் இருக்கு.
ஆனால் போன உடனே மேம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களா?
இல்லை, நான் கொஞ்சம் பேர் போயிட்டாங்க ஆல்ரெடி.
ம் ம்
அதனால நான் வெயிட் பண்ணல. மேம் ஆமாம் வெளியே தான் இருந்தாங்க.
ம்
பெராரா மேமையும் பார்த்தேன், ஹாய் சொன்னாங்க.
ம் வாவ், ஞாபகம் வச்சுருக்காங்க.
ஆமாம், காளி மேம் பார்க்கலாம்.
ஹேலி மேம் பற்றியா?
நான் எங்கள் ஸ்பானிஷ் டீச்சர் பார்த்தேன்.
ஆ சரி. அப்புறம் நிறைய தங்கச்சிங்க தம்பிங்கெல்லாம் வந்திருப்பாங்களே இப்போ உங்களுக்கு? நீங்கள் தானே அந்த எலிமெண்ட்ரி ஸ்கூலில் நீங்கள் தானே சீனியர்ஸ் இல்லையா?
நாங்கள் தான் ஸ்கூல்லே டாப்பர். ஆமாம்,
ஸோ அந்த ஹாப்பினஸ் இருந்துச்சா இன்னைக்கு? எல்லா
இன்னைக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் சாப்பிட்றதுக்கு டைம் கொடுத்தாங்க.
அப்படியே முன்னு சாப்பிட்டியா?
இல்லை, கொஞ்சம் சாப்பிட்டேன்,
சாப்பிடலையா? அதானே பார்த்தேன். இது இதை திருப்பி கொண்டு வர பழக்கமே வச்சுக்காத செல்லம். ம் சரி. அப்புறம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டியா?
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டேன்.
ம் வேறு?
வேறு
இன்றைக்கி மேம் எல்லாம் என்ன ரொம்ப குஷியாக இருந்திருப்பாங்கள்ல உங்களெல்லாம் ரிசீவ் பண்ணுறதுக்கு.
ஆமாம் ஆமாம்
உங்களுக்கும் எந்த மேமை பார்க்கலாம், ஐயோ என் மேம் யார் அப்படி இப்படின்ட்டு ரொம்ப இதாக இருந்துச்சுல்ல.
ஆமாம் மிஸ் மௌடி.
பார்த்தேன். ஆ
இன்னைக்கு நாங்கள் ஒன்றுமே படிக்கல. இங்கே லாஸ்ட் டைம் சின்னதாக கொடுத்தாங்க இது அஜெண்டா, இன்னைக்கு பெருசாக கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி ஒரு ஃபன் ரூலர் கொடுத்தாங்க.
ம்
புக் மார்க்காகவும் வச்சுக்கலாம், அதே நேரம் ரூலராகவும் யூஸ் பண்ணலாம்.
ம் யூஸ் பண்ணிக்கலாம். ம்
இன்னைக்குள்ள ஹோம்ஒர்க்கே பாருங்க.
இன்றைக்கும் ஹோம்ஒர்க் கொடுத்துட்டாங்களா?
என்ன ஹோம்ஒர்க்னா டெக்கரேட் your book,
அப்பாடி. ஆ
டெக்கரேட் your புக்குன்னு.
ஆ
அப்புறமா நான் என்னோடய பேரில் அந்த நான் பாக்ஸ் ஸ்கூல் சப்ளைஸ் இருந்து வாங்கினேன்ல, அதில் நிறைய என்னோடய பேரும் என்னோடய ஃபிஃப்த் கிரேடு அப்படின்னு ஒட்டி நிறைய ஸ்டிக்கர்ஸ் இருந்துச்சு.
ம் ஆமாம்.
ஸோ என் வாட்டர் பாட்டிலெலாம் ஒட்டியிருக்கிறேன், என்னோடய ஃபைல்ஸில் ஒட்டியிருக்கிறேன்.
ஆ ம் எல்லா பிள்ளைங்களுக்கும் கொடுத்தாங்களா?
இல்லை, யாரெல்லாம் அந்த பாக்ஸ் அந்த பாக்ஸ் இருக்குல்ல, அந்த ஸ்கூல் சப்ளைஸ் பாக்ஸ், அது வாங்கினாங்க, அதுக்குள்ளே இருந்துச்சு.
ம் ஆமாம் ஆமாம். சரி சரி.
நம்ம பைண்டர் வாங்கிட்டு போனால அங்கேயும் அது பைண்டரும் கொடுத்தாங்க,
அப்படியா?
பென்சில் பென்சில் பவுச்சும் கொடுத்தாங்க.
ம் எல்லாமே கொடுத்துருக்காங்கல்ல செல்லம்?
ஆமாம், எல்லாம் கொடுத்து ஹைலைட்டர், கால்குலேட்டர், ஹெட்ஃபோனு, மார்க்கர்ஸு, போர்டு, எரேசரு.
ம் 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 ஸோ எதுவுமே வாங்க வேண்டாமா இருந்துச்சுல்ல?
ஆமாம், நம்மளுக்கு தெரியாதுல்ல. அப்பா நினச்சாங்க அதுதான் டெக்ஸ்ட் புக்கும் வரும்னு, டெக்ஸ்ட் புக்கும் அதில் தான் வரும்னு.
ம் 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 இந்த டைரி ரொம்ப அழகாக இருக்கே.
அதனால அப்பா வாங்கிட்டாங்க போல். ஆனால் அது டெக்ஸ்ட் புக் இல்லை. சரி, சீக்கிரம் போகலாம். அஜெண்டா இதுதான் ஹோம்ஒர்க். இதில் தான் ஹோம்ஒர்க்லாம் என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் எழுதிட்டு ஞாபகம் வச்சு இங்கே வந்து பண்ணணும்.
ம் ம் ஆமாம், உன்னோட ஸ்கூல் பேக் மாதிரி வேறு யாருன்னா வச்சுருந்தாங்களா சேம்?
இல்லை இல்லை இல்லை.
இல்லையா? லஞ்ச் பேகு யாரும் வைக்கல.
ஆனால் என்னோடய லஞ்ச் பாக்ஸ் மாதிரி நான் சொன்னேன்ல ஆலியா, அவள் வச்சுருந்தான்.
ம் ம் ம்
நான் வேறு கலர், ஆனால் அந்த டாட் டாட்டு அதெல்லாம் இருந்துச்சு.
ம் திங்ஸ் வைக்கிறதுக்கு இடம் போதுமா இருந்துச்சா?
ஆ ஆ ஓகே.
கபோ கபோர்டெல்லாம்? ம்
ஆனால் ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் கொடுத்து லாக்கர் கொடுக்கலாங்க.
அப்படியா?
லாக்கர் சாவி கொடுத்து பண்ணுவாங்களே, கார்டு, ஒரு கார்டு கொடுத்து ஸ்வைப் பண்ணி.
ம் ம் ஆமாம், விழுந்துருவாங்க நீங்கள்.
ஆனால் ஃபோ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டில் கொடுத்தாங்க.
ம் ம்
ஆனால் ஃபிஃப்த்து கிரேடில் கிளாஸ் ரூம்லேயே புக் பாக்ஸ் மட்டும் கொடுத்தாங்க. புக் பாக்ஸ்னால் அதில் எல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ம் ம்
சபாடி அப்பா.
நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறீங்க?
நெக்ஸ்ட்டு ஷெடியூல்
என்ன ஷெட்யூல் பண்ணுவீங்க?
போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரணும்.
ம் ஸ்கூல்லேருந்து ஒரு லெட்ரு வந்திருக்குது.
ஆமாம், பார்த்தேன். என்ன?
அது என்ன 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 எழுதியிருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு ஃபியூ லைன்ஸை வாசி பார்க்கலாம்.
I am thrilled to welcome you fifth grade. Yeah, with no adaptations, no masks, no
டிவை dividers
I hope you had a wonderful summer and I can I can't wait to hear about it. Fifth grade is such an exciting year with interesting and unique learning opportunities that we hope you take advantage of in you. வேணாம். இது ஸ்கூலில் அங்கே அந்த பாக்ஸில் கொடுத்தாங்க. இந்த ஹெட்ஃபோனும் இன்னும் கொடுத்தாங்க.
ஹெட்ஃபோனு ம்
அது ஸ்கூல்லே இருக்குது சர்ப்ரைஸ் எல்லாம்.
ஓகே ஓகே
அப்புறம் இன்னைக்கு ஹோம்ஒர்க் என்னன்னா இதில் எழுதியிருக்கேன் பாருங்க.
ம் என்னது
Homework thirty one Wednesday
என்ன எழுதியிருக்கு? Decorate
writers notebook. இதுதான் writers notebook and due Friday.
writers note book. Okay okay, அந்த composition note book தான்.
இதெல்லாம் ஒரு ஹோம்ஒர்க். கேட்டால் சொல்கிறாங்க it's a big homework to do அப்படின்னு.
ah வாவ், பிள்ளைங்க என்ஜாய் பண்ணணும், அவ்வளோதான்.
அப்புறம் இது நம்ம கொண்டு போனது நம்ம கொண்டு போனதுல.
அது என்ன சொல்லலாம், அது ஒரு பெரிய ஓகே, இது நம்முடைய இது. ஓகே. ம்
அப்புறம் அந்த பாக்ஸில் வந்த டிஷ்யூஸ் வைப்ஸ்லாம் அவங்க வாங்கினாங்க. நம்மளுக்கு தேவைப்பட்டதுன்னா அவங்க கொடுப்பாங்களாம்.
ம்
இது நம்ம கொண்டு போனதுல இதே மாதிரி அவங்களும் கொடுத்தாங்க.
ம் ம்
பட் இந்த க்ளூ எல்லாம் ஒன்று அந்த மாதிரி கொடுத்தாங்க.
ம்
போஸ்ட் கொடுத்தாங்க.
ம்
அப்புறம் நம்ம கொண்டு போன புக்ஸு
ஸோ அப்போ இதெல்லாம் கொண்டு போக வேண்டாம் நீ.
வேணாம் வேணா கொண்டு போகலாம், அதை மாற்றிட்டு இல்லாட்டி வேணாம்.
ம்
அதே மாதிரி ந நாலு ஃபைல் கொடுத்தாங்க.
ம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லும்?
ஆமாம், பைண்டர்
ம்
இதுதான்.
Wow, good. பைண்டரும் நல்லா கொடுத்துருக்காங்களே.
நான் உள்ள ஃபைல் இருக்கு.
ஓகே, இதெல்லாம் நம்ம கொண்டு போனது.
இது நம்ம கொண்டு போனோம்.
சரி சரி சரி, அப்படியே அடுக்கி வச்சா பிள்ளை வைமானு.
ம்
சரி, அப்புறம் உங்கள் கிளாஸில் யாருன்னா இந்தியன் இருக்காங்களா செல்லம்?
ஓ ஓ நானும் ஒரு பொண்ணும். அது அந்த பொண்ணு ஆல்ரெடி கிளாஸில் ஃபோர்த் கிரேடில் இருந்தா.
ம்
அவ
இப்போ உன் கிளாஸில் இருக்காங்களா இந்தியன்ஸ் வேறு?
ஒன் ஒரு பொண்ணு.
ஒரு பொண்ணு, அவள் பேர் தெரியுமா?
அவள் வந் அவள் வந்து அவள் வந்து எனக்கு கூட ஃபோர்த் கிரேடில் இருந்தா.
ம் ஓகே
அவள் பேர் டெய்லர்.
ஓகே. புதுசாக எத்தனை பிள்ளைங்க சேர்ந்துருக்காங்க?
ஃபுல் ஃபிஃப்த் கிரேடுக்கு புதுசாக அஞ்சு பேர்.
அஞ்சு பேர்.
நே நேபாளிஸ் ஒன்று, அப்புறமா நேபாளிஸ் ச சைனா இல்லை, அது என்னது மறந்து போச்சு.
எங்கேருந்து? ஆ
நேபாளிஸ் இந்தியா ஒன்று, அமெரிக்கா அமெரிக்கா இல்லை, ஆமாம் அமெரிக்கன், அப்புறம் கொரியன், அப்புறம் இன்னொன்று மறந்து போச்சு.
அப்படியா? சரி பரவாயில்ல. மொத்தம் அஞ்சு பிள்ளைங்க புதுசாக போ. சரி சரி.
இது அவங்க கொடுத்த கால்குலேட்டர்.
ம் நம்ம வாங்கினது மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரென்ஸ்.
நம்ம வந்து ஒயிட்டு, அவங்க அதே மாதிரி தான். ஆனால் இது இங்கே இருந்துச்சு, இது இங்கே இருந்துச்சு.
ம்
இந்த பட்டன்.
ஸோ ஸ்கூலுக்கு போன உடனே என்ன பண்ணீங்க சொல்ல? அந்த என்ட்ரன்ஸில் யூஸ்வலாக உள்ளே போன உடனே என்ன அட்டண்டன்ஸ் எடுப்பாங்களா?
ஆ ஸ்கூலுக்கு இல்லை, அட்டண்டன்ஸ் உள்ளே போனோடனே கிளாஸ் ரூம்குள்ளே போன இன்னைக்கு வந்து எடுக்கலை.
ம்
ஆனால் ஸ்கூலுக்குள்ளே போன பிறகு எடுக்க மாட்டாங்க. அப்படின்னா கிளாஸ் ரூம்குள்ளே போன பிறகு எடுப்பாங்க.
ம்
ஸ்கூலுக்கு போயிட்டு நான் இன்றைக்கி வந்து என்றைக்கும் முன் வாசலோட போவான். இன்னைக்கு ஃபஸ்ட்டு நாள் தெரியல. அங்கே ஒவ்வொரு பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு விட்றதுக்கு பு புதுசாக இருந்தாலும் சரி பழசாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு டீச்சர், ஒரு டீச்சர் இல்லை நிறைய டீச்சர் இருந்தாங்க.
ம் ம்
ஒரு டீச்சர் வந்து மூணு பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு போவாங்க.
ஓ அப்படி ஒவ்வொரு
நான் வந்து ஸ்பானிஷ் டீச்சர் கிட்ட. ஆனால் நான் போகிற டைமில் நான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் பஸ்ஸு வந்து டிராஃபிக்கில் மாட்டுச்சு அந்த ரெட் சிக்னல் சிக்னலில்.
ஆ ஓ சரி சரி. ம் ம்
அதனால நான் போகும்போது நிறைய பேர் போயிட்டாங்க. அதனால ஸ்பானிஷ் மேம் நான் மட்டும் தான் இருந்தேன்.
ம் ம்
அதனால ஸ்பானிஷ் மேம் என்னை கூட்டிகிட்டு போனாங்க.
Okay okay. இல்லை அது என்னவோ சொல்லிகிட்ருப்பல்ல, அது என்ன அந்த என்ட்ரன்ஸில் போனோடனே பல்பு மாதிரி ஏதோ சம்திங்.
ஆ அது கிளாஸ் ரூம்குள்ளே கிளாஸ் ரூம்குள்ளே போன பிறகு அங்கே அவங்க சொன்னாங்க, நாளை இல்லை நம்ம மண்டேலேருந்து இப்படி ஆரம்பிக்கணும்.
ம்
ஒ ஒரு பல்பு ஸ்டிக், ஒரு மேக்னெட் பல்பு மாதிரி இருக்கும்.
ம்
அதில் வந்து எங்கள் பேர் எழுதியிருக்கோம். கீழே நிறைய பாக்ஸஸ் இருக்கும், லைக் சின்ன சின்ன பாக்ஸ் ஸ்டிக் போடுற மாதிரி பாக்ஸஸ்.
ம் ம் ம்
அதில் வந்து அங்கே பென் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம கிளாஸ் ரூம் உள்ளே போன உடனே நம்ம ப்ரெசண்ட்டாக இருந்தோன்னா, நம்ம கிளாஸ் ஸ்கூலுக்கு வந்துருந்தோன்னா அந்த பல்பு தூக்கி சைடில் வச்சுட்டு இன்றைக்கி நம்ம லன்ச் பை பண்ணுறோன்னா அதில் are you buying lunch box போட்டிருக்கோம், ப்ராட் லன்ச் ஹோம் பாக்ஸஸ் போட்டிருக்கோம்.
ம் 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 ம்
ஸோ நம்ம இன்றைக்கி வாங்குறோன்னா அங்கே டிக் போடணும், நம்ம இன்றைக்கி வாங்கலைன்னா இங்கே டிக் போடணும், நம்ம வீட்டிலேருந்து கொண்டு அந்த மாதிரி.
ம் ஓ சரி சரி.
அப்போ அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பார்த்து கம்ப்யூட்டரில் போட்டு அவங்களுக்கு அனுப்புறதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதான் அப்படி இருப்பாங்க.
லன்ச் டைம் எப்போ கொடுத்தாங்க செல்லம்?
லன்ச் டைம் இன்றைக்கி ஹாஃப் டே ஆனதுனால
ம்
லெவன் ஓ கிளாக் கொடுத்தாங்க.
ம்
இல்லாட்டி டுவெல் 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 தேர்ட்டிக்கு கொடுப்பாங்களாம்.
ஓகே. இது என்ன ஸ்கேலு?
ஓகே, அந்த அந்த அஜெண்டாவில் இந்த மாதிரி அந்த அந்த ஆமாம் இந்த அஜெண்டாவில் இப்படி ஒட்டி ஒட்டிக்கலாம்.
இது அந்த ஃபன்னு ஃபன் ஸ்கேல் மாதிரி. ம்
அதே நேரம் ஸ்கேலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் சரி, எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சிடலாம் பத்திரமா.
ம்
எல்லாத்தையும் அடுக்கி உள்ளவை பேக்கில்.
ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க என் பேர் போட்டு.
ம். ஓ,
Fiona Blessy, Fiona Blessy, Fiona Blessy.
பரவாயில்ல, அழகாக நிறைய பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ பொருள் வேணும் இருந்தாலும் அத்தனைக்கும் ஒட்டிடலாம் போல இருக்குது.
ஆமாம், இன்னைக்கு ஆமாம் இன்னைக்கு வந்து ஸ்டார்டிங் போன உடனே ஒரு ஒரு எப்படி சொல் வேர்ட் சர்ச் கொடுத்தாங்க.
ம் ம்
போர் அடிக்க மேம் கொஞ்சம் டீச்சர்ஸ் மீட்டிங் இருந்துச்சு, அதனால அவங்க போகிற வரைக்கும்.
ம்
அப்போ இதுதான் எங்கள் ஷெட்யூல். ஸ்பெஷல் ஷெ அப்படின்னா இந்த fun activities: Monday music, Tuesday library, Wednesday P E, Thursday art, Friday P E.
ம் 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 Okay.
இதான் எங்கள் ஷெட்யூல்.
அது எதுக்கு ஷூ படம்லாம் வரைஞ்சி வச்சுருக்குறாங்க?
அந்த பிஇக்கு வந்து ஸ்னீக்கர்ஸ் போட்டு போகணும், வேறு ஷூ போடக்கூடாதான்.
ஓ, சரி சரி.
அது ஞாபகப்படுத்திருக்கேன்.
ம். அது எந்த டே?
ம் ஆமாம், Wednesday and Friday கண்டிப்பாக ஸ்னீக்கர்ஸ் போடணும்.
வெனஸ்டே. Wednesday and Friday. Okay ஓகே. இன்றைக்கி இருந்துச்சா?
இன்றைக்கி இருந்துச்சு, ஆனால் இன்றைக்கி ஃபஸ்ட் டே நான் ஆனதுனால ஸ்னீக்கர்ஸ் உங்கள் இஷ்டம்.
ம் ம்
ஆனால் மண்டே நம்ம ஸ்டார்ட் பண்ணுற மண்டே அப்படின்னா வெனஸ்டே வெனஸ்டேயும் ஃப்ரைடேயும் தான் போடணும், வேறு நாள் போடக்கூடாது அப்படி இல்லை, எல்லா நாளும் போடணும் போடணும்.
போடலாம். ஆனால் இந்த ரெண்டு நாள் கம்பல்சரி போட்டே ஆகணும்,
ஆமாம் ரெ ஆமாம் அப்படிதான். ஏன்னா ஓட வைப்பாங்க, அப்போ விழுந்துடக்கூடாது.
விழுந்துடக்கூடாது. ம், சரி சரி.
அதே மாதிரி அன்னைக்கு வந்து ஸ்கர்ட்ஸ் அப்புறமா ஃப்ராக்ஸ் மாதிரி போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஷார்ட்ஸ் இல்லை பேண்ட்ஸ் போட்டிருக்கணும்.
ஆமாம், சரி செல்லம், சரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.